PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான முதுமொழி காஞ்சி அப்படின்ற ஒரு நூலை பற்றி பார்க்கலாங்க. முதுமொழி அப்படின்னா மூதுரை, மூத்த மொழி, மூத்தவங்க சொல்லக்கூடிய நல்ல அறக்கருத்துக்களை கொண்ட மொழி அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். காஞ்சி அப்படின்னு உடனே நமக்கு காஞ்சிபுரம் ஊர் பேர் ஞாபகத்துக்கு வரும். அதோட காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் இட்லி இதெல்லாம் நம்ம மனசுக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும். அதோட காஞ்சின்னு ஒரு மரம் கூட இருக்குது. அதில் பூக்கிற மலருக்கு பேர் காஞ்சி மலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே போல் பழங்காலத்தில் பெண்கள் தங்களுடைய இடுப்பில் மணிகளால் கோர்க்கப்பட்ட ஒரு நகையை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த நகைக்கு பேர் கூட காஞ்சி அப்படின்னு வழங்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அதோட காஞ்சி அப்படின்னு ஒரு திணை இருக்குது. காஞ்சி திணையை பற்றி நாம் ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் விளக்கமாகவே பார்த்துருக்கோம். அதை தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காஞ்சி திணை அப்படின்றத பார்த்தீங்கன்னா நிலையாமை பற்றின பாடல்களை கொண்டதாக இருக்குது. நிலையாமைனா இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லைங்க, எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அதனால் நாம் இந்த உலகியல் உண்மையை உணர்ந்து அதுக்கு தகுந்த நல்ல அறக்கருத்துக்களை செய்யணும், நல்ல அறக்கருத்தோட வாழணும் அப்படிங்கிறது தான் எடுத்து சொல்லுறது தான் அந்த காஞ்சி திணை அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வஞ்சி பூவை தலையில் வச்சுக்கிட்டு போர் தொடுத்து வர்ற எதிரி நாட்டு அரசனை தன்னோட நாட்டு எல்லையிலேயே தடுத்து நிறுத்தி அவங்களை எதிர்த்து போராடும் போது அந்த நாட்டு படை வீரர்கள் தலையில காஞ்சி பூவை சூடிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற இலக்கண நூல் என்ன சொல்லுச்சுன்னா எதிர் ஊன்றல் காஞ்சி அப்படின்னு வழங்குச்சு. இந்த காஞ்சி திணைய இந்த புறப்பொருள் வெண்பா மாலை இலக்கண நூல் 6 துறைகளா பிரிச்சிருக்குங்க. அதாவது காஞ்சி திணையில 6 துறைகள் இருக்குங்க. என்னென்ன அப்படின்னா, முதலாவதா மூதுரை, இரண்டாவது முதுமொழி காஞ்சி, மூன்றாவது வாழ்க்கை நிலையாமை, நான்காவது பொருண்மொழி காஞ்சி, ஐந்தாவது புத்தேல் உலகம், ஆறாவது காடு வாழ்த்து. இதுல வரக்கூடிய 6 துறைகள்ல இரண்டாவது துறையினுடைய பெயரே முதுமொழி காஞ்சி அப்படின்னு வழங்குறோம். ஏன் இதுக்கு முதுமொழி காஞ்சின்னு பெயர் இருக்கு, இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு அந்த புறப்பொருள் வெண்பா மாலையை எழுதின ஆசிரியர் என்ன விளக்கம் தர்றாரு அப்படின்னா, பலர் புகழ் புலவர் பண்ணினர் தெரியும் உலகியல் பொருள் முடிவு உணர கூறின்று அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது உலகியல் உண்மைகளை தெள்ள தெளிவாக கற்று தெளிந்த புலவர் பெருமக்கள் நம்மள மாதிரி இருக்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லறது தான் இந்த முதுமொழி காஞ்சி அப்படின்றதனுடைய பொருள் அப்படின்றாருங்க. அது என்ன, உலகியல் உண்மைகளை நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியாதா என்ன? அதையே கற்று தெளிந்த புலவர்கள் பெருமக்கள் இவங்கெல்லாம் எடுத்து சொல்லும் போது தான் நமக்கு புரியுமா அப்படின்னா அதுதாங்க உண்மை. ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில சாதாரணமா சிலதை பார்க்கும்போது பார்த்தோம்னா உண்மை போல தெரியும், நல்லது அது மட்டும்தான்னு தெரியும். ஆனா அது வேற மாதிரி இருக்கும், அது போலியானதா இருக்கும். அப்ப இந்த உலகியல் உண்மைகளை கற்றுத் தெளிந்த புலவர் பெருமக்கள் என்ன சொல்றாங்க? இல்லை இல்லை, இதெல்லாம் போலியானது, உலகியல் உண்மைன்றது இதுதான் அப்படின்றத நமக்கு இடித்துரைத்து எடுத்துரைக்கிற பணியை செய்யறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கணும்னா, நம்ம தமிழ் பாடல்கள்ல, நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல கற்று தெளிந்த புலவர் பெருமக்கள் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உலகியல் உண்மை என்னன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னாரு வள்ளுவர் பெருந்தகை. அதோட சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொல்லி நம்ம அவ்வை பாட்டி சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு உலகத்தையே தன்னுடைய சொந்தமாகவும் உறவினர்களாகவும் பார்த்தவங்க தான் நம்ம கணியன் பூங்குன்றனார் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கும் இந்த புறநானூற்றினோட இந்த வரி உலகெங்கும் ஒரு சகோதரத்துவத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த உண்மை நடைமுறை வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறிதான். இத்தனை புலவர் பெருமக்களும் எல்லாருக்கும் பிறப்பு சமம்தான், எல்லா மனுஷங்களும் சமம்தான்னு சொல்லிட்டே இருக்காங்க. இருந்தாலும் நம்ம நடைமுறை வாழ்க்கையில எதையோ கௌரவம், நல்லது, சிறந்தது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே நம்ம வாழ்றோம். அது தப்பு அப்படின்னு சொல்லி புலவர் பெருமக்கள் எடுத்து சொல்லறதை ஏத்துக்கிட்டு வாழறது தான் சிறப்பு. இது போன்ற சிறப்பான அறக்கருத்துக்களை எடுத்து சொல்லற துறை தான் முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த முதுமொழி காஞ்சின்ற இந்த நூல்ல கூடங்க இந்த ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, நிலையாமை தத்துவத்தை, உலகியல் உண்மைகளை, அறம் பொருள் இன்பம் வீடுன்ற இந்த நாளையும் நம்ம வாழ்க்கையில அடையணும்னா என்னென்ன செய்யணும், எப்படி வாழணுன்ற நல்ல அறக்கருத்துக்களை எடுத்து சொல்லறதுனாலேயே இந்த துறையினுடைய பெயரையே இந்த நூலுக்கும் வச்சிருக்கிறாருங்க. ஆனா இந்த முதுமொழி காஞ்சின்ற நூலுக்குரிய துறை எது அப்படின்னா குறள் வெண்துறை அப்படின்ற துறை. இது ஏன் இந்த துறை வந்திருக்கு அப்படின்னா, இந்த முதுமொழி காஞ்சியை எழுதின ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் இந்த நூலை எப்படி வடிவமைச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம திருக்குறள் எப்படி அதிகாரங்களா பிரித்து அதிகாரத்துக்கு 10 10 குறட்பாக்களாக இருக்குது பார்த்தீங்களா, அது போலவே இந்த முதுமொழி காஞ்சியிலையும் ஒரு 10 10 செய்யுட்களாக எழுதி அந்த 10 செய்யுட்கள் சேர்ந்தது ஒரு அதிகாரம். ஆக 10 அதிகாரங்களில் 10 10 செய்யுட்களாக 100 செய்யுள்கள் இருக்குது இதில். இந்த முதுமொழி காஞ்சியில் இந்த 100 செய்யுட்கள்லையும் பார்த்தீங்கன்னா 10 அதிகாரத்துலையும் முதல் பாடல்ல முதல் வரியில எல்லாமே ஆர்கழி உலகத்து மக்கட்கு எல்லாம் அப்படின்ற இந்த வரி, இந்த வார்த்தை தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரத்திலையும் வரக்கூடிய முதல் பாடல்ல முதல் வரியா வந்திருக்கு. அதனால தான் இந்த நூலில் வரக்கூடிய இதைய குறள் வெண்துறையை சார்ந்தது அப்படின்னு நாம சொல்றோங்க. இப்ப இந்த முதுமொழி காஞ்சினுடைய பாவகை என்னவா இருக்கு அப்படின்னா குறள் தாளிசை அப்படின்ற பாவகையை சார்ந்ததா இருக்கு. அதோட இந்த மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் இந்த பாடல்கள் 100 தான் எழுதினாரா, இந்த 100 நமக்கு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத நாம் எப்படி உறுதிப்படுத்திக்கிறோம் அப்படின்னா, பிரபந்த தீபிகை அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குங்க. அந்த நூலில் வரக்கூடிய வரியான நூறதாம் சிறுபஞ்ச மூலம் 100 சேர் முதுமொழி காஞ்சி அப்படின்னு வரக்கூடிய வரிகளை பார்க்கும்போது 100 செய்யுட்களை கொண்ட முதுமொழி காஞ்சி அப்படின்ற வார்த்தையை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார் குறிப்பா. அதனால நம்மளுக்கு அந்த பிரபந்த தீபிகைன்ற நூல்ல இருந்து இந்த முதுமொழி காஞ்சியினுடைய எண்ணிக்கை 100 தான் அப்படின்றத உறுதிப்படுத்திக்க முடியுது. அப்போ நமக்கு 100 செய்யுட்களும் முழுமையா கிடைச்சிருக்கு அப்படின்றத நாம் உணர்றோம். அதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது இல்லைங்களா? இது போன்ற நல்ல அறக்கருத்துக்களை கொண்ட இந்த மொழியை, இந்த செய்யுட்களை மணிகளால் கோர்க்கப்பட்ட அணிகலன் போல கோர்க்கப்பட்ட கோர்வையா இது இருக்கிறதுனாலேயே இதற்கு முதுமொழி காஞ்சி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அடுத்ததா இந்த முதுமொழி காஞ்சியை எழுதின ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, சங்க இலக்கிய பாடல்களை பொறுத்த வரைக்கும் கூடலூர் கிழார்ன்ற பெயரை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோமே. ஐங்குறுநூற்ற தொகுத்தவர் கூட ஒரு கூடலூர் கிழார் தானே. அப்போ அவரும் இந்த முதுமொழி காஞ்சியை எழுதின கூடலூர் கிழாரும் ஒருவர் தானா அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வரலாங்க. ஆனா இல்லைங்க, அவரு புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், இவரு மதுரை கூடலூர் கிழார். இந்த ரெண்டு நபர்களுமே வேறு வேறு நபர்கள். அவர்கள் வாழ்ந்த காலம் சங்க காலம். அவர் அதாவது புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவர்கள் வாழ்ந்த காலம் சங்க காலம். இது சங்க காலத்துக்கு பிற்பட்ட 5ஆம் நூற்றாண்டை சார்ந்த காலத்துல தான் இவர் மதுரை கூடலூர் கிழார் இந்த முதுமொழி காஞ்சின்ற இந்த நூலை எழுதியிருக்காருங்க. இதைய நம்ம தமிழ் தாத்தா உ.வே. சுவாமிநாத ஐயர் கூட உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு பேரும் வேற வேறவங்க தான் அப்படின்றத. சரி, இது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நானே ஒரு கவிதை எழுதுறேன்னு வைங்கவேன். இப்போ கவிதை எழுதுறேன்னா நான் அந்த கவிதையில முகநூல், புலனம், வலைதளம் இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தி அந்த கவிதையை எழுதியிருக்கேன் அப்படின்னா, அந்த சொற்களை பார்க்கும்போதே இந்த கவிதை எப்போ புனையப்பட்டதா இருக்கும், இந்த புலனம், முகநூல் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா புனையப்பட்ட கவிதை அப்படின்றத நம்மளால எளிமையா கணிக்க முடியுது இல்லைங்களா? அது போலவே ஒரு சில சொற்களும் சொல்லாடல்களும் சொல்லாட்சி முறைகளா இருந்தது, ஆட்சி பெற்று ஒரு சில முறைகள் இருந்தது. அந்த காலகட்டத்துல வந்த செய்யுட்கள்ல அது அதிக ஆட்சித்தன்மை பெற்று இருந்தது அந்த சொல்லாடல்கள். அப்படி பார்க்கும்போது இதுல இந்த முதுமொழி காஞ்சின்ற இந்த நூல்ல விளைச்சு, சொன்மலை, மீப்பு அப்படின்ற மாதிரியான சொற்களை இந்த மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் பயன்படுத்தி இருக்காரு. இந்த சொற்களினுடைய பயன்பாடு சங்க இலக்கிய பாடல்கள்ல இல்லை. அப்ப இந்த சொல்லாடல்களையும் சொல்லாட்சி முறைகளையும் வச்சு பார்க்கும்போது அவர் சங்ககால புலவர், அவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார்ன்றவர் தனிநபர். அதே போல மதுரை கூடலூர் கிழார் இவர் இந்த சொல்லாடல்களை வச்சு பார்க்கும்போது சங்க காலத்துக்கு பிற்பட்ட 5ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு நபர் அப்படின்றத நம்மளால உறுதிப்படுத்திக்க முடியுது அப்படின்னு ரொம்ப தெளிவா விளக்கி இருக்காருங்க நம்ம தமிழ் தாத்தா உ.வே. சுவாமிநாத ஐயர். அதோட இதற்கு செல்வ கேசவ முதலியார் அப்படின்றவரு உரையும் எழுதியிருக்காருங்க. இது போன்ற சிறந்த அறக்கருத்துக்களை ரொம்ப எளிமையா கோர்வையா கோக்கப்பட்ட மணிகளை போல கோர்த்து அமைக்கப்பட்ட இந்த முதுமொழி காஞ்சின்ற நூலில் வரக்கூடிய 100 பாடல்களையும் ஒவ்வொரு அதிகாரமாக நாம் ஒவ்வொரு பதிவில் பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து காணொளிகளை கவனிங்க. மிக்க நன்றி.